திருநாவுக்கரசு பெருமான் அவர் முதல் பாடிய திருத்தாண்டகம், முத முதல்ல அவர் பாடிய திருத்தாண்டகம் அதிகை வீரட்டானத்தில் பாடிய பதிகம். உழவார திருத்தொண்டு செய்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலை அறிந்த சமணர்கள் மன்னனிடம் சென்று மன்னன் என்ன சொன்னா கோபப்படுவாரோ அந்த வகையில கோபப்படுகிற வண்ணமாக சில கட்டுரைகளை எடுத்து சொன்னார்கள். கேட்டுக்கொண்ட மன்னன் கோபம் கொண்டார். எனவே அமைச்சரையும் சேனை வீரரையும் அழைத்து அவரை அழைத்து கொண்டு வாரும் என்று கட்டளை பிறப்பிக்கிறான். இப்போ அந்த ஒரு அமைச்சர், ஒரு சிறு படைப்பிரிவு அனைவரும் சேர்ந்து பாடலிபுத்திரத்திலிருந்து அதிகை வீரட்டானத்துக்கு வந்தாங்க. அவர் முதல் பதிகம் பாடி உழவார திருத்தொண்டினை செய்து கொண்டிருக்கிற அந்த தருவாயில இந்த அமைச்சர், சேனாபதி போன்ற படைப்பிரிவோடு வந்து நின்று அவரை அழைக்க முற்படுகிறார்கள். எப்படி அழைத்தாங்க? உம்மை எம் மன்னன் அழைத்தார், நீர் வாரும் அப்படின்னு அதிகாரத்தோடு கூப்பிட்டாங்க. திருநாவுக்கரசு பெருமான் அவங்க அழைத்ததை பார்த்தார். ஒரு புன்முறுவல் பூத்து சொன்னார். என்ன சொன்னீர்? அரசன் அழைத்தார், நீர் வாரும் அப்படின்னார். அப்பதான் கேட்டார், யார் அரசன், யாருக்கு அரசன்? யார் அரசனுக்கு? இவ்வளவு நாளா அரண்மனையில் இருந்துட்டு எங்க கூடவே இருந்துட்டு யார் அரசன் என்று நீர் கேட்கிறீரா, யாருக்கு அரசன் என்று நீர் கேட்கிறீரா அப்படின்னு அமைச்சருக்கும் சேனை வீரர்களுக்கும் கோபம் வந்துச்சு. அப்பதான் சொன்னாரு, இங்க பாரு, நீ கூப்பிட்டா வந்து உன் அழைப்புக்கு கட்டுப்படுகிற இடத்தில் இப்பொழுது நான் இல்லை, வர முடியாது, நீ போகலாம் அப்படின்னார். அதை சொல்லும்போது வெறும் வார்த்தைகளாக சொல்லாமல் ஒரு பதிகமாக பாடி மறுத்தார். எனவே அந்த பதிகத்துக்கு மறு மாற்ற திருத்தாண்டகம் என்று பெயர். மாற்றம்னா சொல், மறு மாற்றம். வா என்று அழைத்த பொழுது வரமாட்டேன் என்று மறுத்த பதிகம் பாருங்க. அதனாலதான் அவர் வல்லன்னு சொல்லலை, ஒரு பத்து பாட்டை பாடி நீ அழைக்கிற அழைப்புக்கு நான் உரியவன் அல்ல அப்படி சொன்ன பதிகம்தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச பதிகம், நாமார்க்கும் குடியல்லோம் அப்படிங்கிற பதிகம் முதல் பாட்டு. அது இதுல பத்து பாட்டு இருக்கிறது. இந்த முதல் பாட்டை மட்டும் நீங்க எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா